செக்கிழுத்த செம்மல் வாவுசி அவர்களின் நூத்தி ஐம்பத்தி நாலாவது பிறந்த தினம் என்று இந்திய சுதந்திர போராட்டத்தின் தலைவன் இவன் அவனுடைய நிலைமையை பாருங்க இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் மலர் மாலை அணிவித்து பிறந்த தின நிலாவிலையும் நினைவு நாளில் மட்டும்தான் இப்படி மலர் மாலை அணிவிக்கிறாங்க மற்ற நாள் அவரை நினைச்சே பார்க்கறது இல்லை இந்த அரசாங்கம் அவருக்கு ஒரு நிழற்குடையை கூட அணிவிக்கலை எத்தனையோ செலவு செய்கிறாங்க வாஉசி இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற ஒரே தமிழர் இந்த வாஉசி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உதட்டளவில் மட்டுமே இந்திய சுதந்திரப் போராட்ட வீரர்களை மரியாதை செலுத்துகிறோம் சொல்கிறாங்க ஓட்டு வங்கி காண்டி ஆனால் இன்றைக்கி அவருடைய நிலமையை பாருங்கள் தென்னகத்தில் பிறந்த என் தலைவனுடைய நிலமையை பாருங்க ஒரு நிழல் கூட இல்லாமல் காக்கா குருவிகளின் கழிவிடமாக இந்த ஒரு வெயிலோடு இருக்கிற நிழல் கூட அமைக்க எவ்வளோங்க செலவாகிற போது யோசிச்சு பாருங்கள் என்னுடைய தலைவருடைய நிலைமையை பாருங்க திருநெல்வேலி தென் தமிழகத்தின் மக்களின் நாயகனாக ஒரு நிழல் கூட பிறந்த நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அவருக்கு நிழல் குடை அமைத்து தரவில்லை என்றால் சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன் இதன் மூலமாக தமிழகம் உலகமெங்கும் உள்ள மக்களுக்கு சுதந்திர போராட்ட தியாகியின் நிலைமையை உங்களிடம் கவனத்துக்கு கொண்டு வர அன்பானவர்களே உலகமெங்கும் உள்ளவர்களை நிலைமையை பாருங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிலைமையை பாருங்க தியாகியின் நிலைமையை பாருங்க அவருக்கு ஒரு அமைக்க வேண்டும் இருக்கிறார் அவர் தலைவன் அவனுக்கு இந்த நிலைமை உலகமல்லும் உலகமெல்லாம் இல்லை இல்ல தமிழக மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் இந்த விஷயத்தை தமிழக அரசு கவனத்துக்கு எடுத்து சென்று அவர் கூட நிழற்குடை அமைத்து தருமாறு எல்லாம் அல்ல மக்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் உங்களுடைய ஒவ்வொரு விஷயமும் கவர்மெண்ட்டுக்கு சென்றடையணும் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணணும் எல்லாருக்கும் திருநெல்வேலியில் தன்னந்தரியாக ஒருத்தி போராடுகின்றேன் அவருக்கு ஒரு நிமிடம் குறைப்பிடிக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு நீங்களும் உங்கள் சார்பாக இதை அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் வந்தே மாதரம் பாரத் மாதா கி ஜே வஉசி அவர்களின் புகழ் ஓங்குக சக்களுத்தம்மல் தப்பலோட்டிய தம்மழன் வஉசியின் புகழ் ஓந்துக